Hi friends, welcome to Pravi's Diary. என்னடா எங்கேயோ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி சாய் குட்டிக்கு ஆனுவல் டே. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். நாங்கள் போனோன்னே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ஆனுவல் டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. சீஃப் கெஸ்ட் வந்து வந்துட்டாங்க. சீஃப் கெஸ்ட் வந்தோடனே குட்டி குழந்தைங்களாம் போயிட்டு சீஃப் கெஸ்ட்டை வந்து welcome பண்ணாங்க, பொக்கே கொடுத்து. அதில் ஒரு குட்டி என்ன பண்ணா பார்த்தீங்கன்னா, சீஃப் கெஸ்ட்டுக்கு ஹாய் சொல்லாத அவங்க பேரண்ட் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்கு ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அதை நல்லா சீஃப் கெஸ்ட் வந்து சிரித்து ரசித்து பார்த்து சொல்லிகிட்டு இருந்தார். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஆனுவல் டே ப்ரோக்ராமு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீஃப் கெஸ்ட்டு, அப்புறம் கரஸ்பாண்டன்ஸு, செக்ரட்டரி மேம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து குத்து விளக்கு ஏற்றி வந்து ஆனுவல் டேவை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. நம்மளோட எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்ம விளக்கேற்றி ஸ்டார்ட் பண்ணுறது தானே ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். அதே தான் அவங்களும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீஃப் கெஸ்ட்டுக்கு கிஃப்டெல்லாம் கொடுத்துட்ருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரஸ்பாண்டன்ட் சார் வந்து பேசிகிட்டு இருந்தார். பாருங்கள், நாங்கள் வந்தப்போ சேரெல்லாம் காலியாக தான் இருந்தது. இப்போ நல்லாவே ஃபுல்லாகிடுச்சு சேரு. அதுக்கப்புறம் வந்து ஆனுவல் ரிப்போர்ட்டெல்லாம் வந்து வாசித்தாங்க. நிறைய டேஸ் வந்து அங்கே செலப்ரேட் பண்ணுவாங்க. Orange colour day, red colour day அப்படின்னு சொல்லிட்டு செக் ப செலப்ரேட் பண்ணுவாங்க. டீச்சர்ஸ் டே எல்லாமே வந்து செலப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம சாய்க்குட்டிலாம் பார்த்திங்கன்னா அழகாக வந்து நேரு மாமா வேஷம், அப்புறம் பாரதியார் வேஷம் அப்படின்னு அவர் எல்லா வேஷமுமே போட்டு போயிருக்காரு. கிறிஸ்மஸ்க்கு வந்து கிறிஸ்மஸ் ட்ரெஸ்ஸு, அது மாதிரி பொங்கல்னால் வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டு போயிருப்பார். அப்புறம் டாக்ட்ரு கெட்டப்லாம் வந்து கூட போட்டு போயிருப்பார். அவர் போட்டுட்டு போன எல்லா கெட்டப்புமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து அந்த ஆனுவல் ரிப்போர்ட் சொன்னதில் நிறைய ஃபோட்டோஸில் வந்து சாய் வந்து வந்தார். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அதெல்லாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் வந்து வச்சுருந்தாங்க. அதே இங்கே பாருங்கள், இப்போல்லாம் சாய்க்குட்டி இருக்கார் பாருங்கள் அதில். அது ரொம்ப ஜூம் பண்ணி என்னால் எடுக்க முடில. அவங்க செலப்ரேட் பண்ண எல்லாமே வந்து போட்டுட்ருந்தாங்க. இவங்க ஸ்கூல்லேருந்து ஒரு யூகேஜி பையனா இல்லை எல்கேஜி பையனா அப்படின்னு தெரில, சாரி ரெண்டுமே இல்லை, ப்ரீகேஜி பையனானும் தெரில. கின்னஸ் ரெக்கார்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அவங்களையும் வச்சு அந்த ஸ்டேஜில் வந்து பர்ஃபார்ம் பண்ண வச்சிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் சீஃப் கெஸ்ட் வந்து பேச ஆரம்பித்தார். அவர் வந்து ரொம்ப ரொம்ப மோட்டிவாக சூப்பராக வந்து பேசினார். குழந்தைங்கள எப்படி வளர்க்கணும் என்னங்கிறது அவரோட ஸ்பீச்சு ஃபுல்லாகவே ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன், போயிட்டு பாருங்கள்.
அதுக்கப்புறம் அந்த வருஷம் சாம்பியன்ஷிப் வாங்கியிருப்பாங்க இல்லையா ஸ்போர்ட்ஸ் டேயில், அவங்களுக்கு ட்ராஃபி எல்லாம் கொடுத்துட்டு ஆனுவல் டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பரதநாட்டியத்துலேருந்து. அதுக்கப்புறம் பாருங்கள், குட்டீஸ்லாம் குதி குதி குதின்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சொல்லியே ஆகணும். நான் ஷார்ட்ஸ் போடலாங்கிறதுக்காக இது மாதிரி எடுத்தேன். அப்பா பயங்கரமாக பண்ணுச்சு. இது டே கேர் குட்டி, ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ப பர்ஃபார்ம் பண்ணுச்சு. நின்றுக்கிட்டே குதிச்சிச்சு, விளையாண்டுச்சு, நல்லா பண்ணுச்சு. அதோடய ஃபோட்டோவை பின்னாடி அந்த ஸ்க்ரீனில் பார்த்து பார்த்து ரசிச்சிச்சு, ஏதேதோ பண்ணுச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அபாக்கஸ்ஸு எல்லாமே பண்ணாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம செல்லக்குட்டியோட டான்ஸு. அவன் வந்து ஆனுவல் டே டான்ஸுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒன் வீக் ஸ்கூலே போகலை. இருந்தாலும் சென்டரில் நின்று சூப்பராக வந்து சாய்க்குட்டி வந்து பர்ஃபார்ம் பண்ணார். இவர் தான் நம்ம சாய்க்குட்டி. எனக்கு ரொம்ப ரொம்ப சாய்க்குட்டியோட டான்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு. இந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுவான்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. அவ்வளோ அழகாக வந்து டான்ஸ் ஆடினான் சாயி. ஏன்னா எங்கள் வீட்டில் காமெடியாக ஆடிட்டுருப்பான். வந்து வந்து இந்த one week we school leave போட்டு வீட்டில் இருந்தான், அம்மா போட்டிருந்ததுனால. அப்போ கூடமே நான் டான்ஸ் ஆடி ப்ராக்டிஸ் பண்ணுப்பான்னு சொன்னான். சும்மா காமெடியாக ஆடிட்டு இருந்தார். ஆனால் வந்து ஸ்டேஜில் செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். சென்டராக நின்றுட்டு சூப்பராக ஆடினார். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லைட்டாக ஒன்று ரெண்டு இடத்துக்கு அந்த ஒன்று ரெண்டு இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணது வந்து அந்த ஒன் வீக் நல்லா ப்ராக்டிஸில் இருந்திருந்தாருன்னா எந்த ஒரு மிஸ்டேக்குமே வந்திருக்காது. ஆனால் அந்த ப்ராக்டிஸ் இல்லைங்கிறதுனால தான் கொஞ்சம் மிஸ்டேக்கு. ஆனாலுமே சாய் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடினா. எங்களுக்கெலாம் ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி. ரசித்து பார்த்துட்ருந்தோம். நான் இது வந்து மியூசிக் ஆட் பண்ண முடியாது, காப்பிரைட்ஸ் வந்துடும். அந்த ஏக்கு தோக் தீன் சா அந்த சாங் வந்து பாதி வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் மியூசிக்கு அது மாதிரி நிறைய வந்து சூப்பராக இருந்துச்சு. குதிச்சு குதிச்சு ஆடுறாரு பாருங்க, என்னம்மா எங்கள் சாய்க்குட்டி. இந்த அளவுக்கு இந்த குழந்தைங்க வந்து ஒம்பது மணி ஒம்போதே ஒம்பது மணி அது மாதிரி ஆயிடுச்சு சாய் டான்ஸ் ஆடும்போது. நானாக தூங்கிடுறானோ என்னமோ நினச்சேன். ஏன்னா அவனால் தூக்கம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு வீட்லேயுமே நைட்லாம் சீக்கிரமாக அவனுக்கு சாப்பாடு ஊட்டிடணும், இல்லைனா தூங்கிடுவான் அவன். அப்பயுமே அவங்க மிஸ்ஸை கூப்பிட்டு கேட்டிருக்கான், நாங்கள் டான்ஸ் ஆட இன்னும் எவ்வளோ நேரம் மிஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அவங்க மிஸ்ஸு சொன்னாங்க. பாருங்க, சூப்பராக வந்து டான்ஸ் ஆடினா.
அதனால் எனக்கு வேறு ஒரு பயம் ஒரு மூலையில், எங்கே தூங்கிடுறானோ டான்ஸ் ஆடாமல் அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து முழிச்சிருந்து டான்ஸ் ஆடிட்டார். சூப்பராகவே ஆடினார். ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. செகண்ட் ஸ்டேஜ் இவருக்கு இது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா எல்கேஜியில் ஆடினார். இப்போ செகண்ட் டைம் ஸ்டேஜ் ஏறி இவ்வளோ பேர் முன்னாடி வந்து ஆடுறாரு. ரொம்ப ரொம்ப எனக்கெலாம் சந்தோஷம். ஏன்னா நம்ம குழந்தைங்களோட மகிழ்ச்சி தானே நமக்கு. அவங்க ஸ்கூலில் வந்து எல்லா குழந்தைங்களுமே இப்போ எல்கேஜின்னு இருக்காங்கன்னா எல்கேஜியில் எல்லாரையும் ஸ்டேஜ் ஏற்றுவாங்க. யூகேஜினா யூகேஜியில் எல்லாருமே அந்த கிளாஸ் ஃபுல்லாகவே போயிட்டு அந்த ஸ்டேஜில் ஏறி பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இவர் இது ஃபுல்லாகவே சாய் கிளாஸ் பசங்க. முடிஞ்சிச்சு, டான்ஸ் முடிஞ்சிச்சு. சாய்க்குட்டி எப்படி பர்ஃபார்ம் பண்ணாருன்னு சொல்லுங்கள். இந்த பாட்டும் சூப்பராக இருந்துச்சு. அந்த எந்த பாட்டு, சுப்பிரமணியபுரம் சாங். இந்த பாட்டு புக் இருக்குன்னா அதோட ஆத்தர் நேமு, ஃப்ரூட்ஸ் நேமு எல்லாமே சூப்பராக சொன்னாங்க, கேளுங்க.
தண்டியலங்காரம், அகத்தியம், தொல்காப்பியம், உலக நீதி, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், ஆத்திச்சூடி, குயில் பாட்டு, கொன்றை வேந்தன், மூதுரை, நல்வழி, சீறாப்புராணம், திருமந்திரம்.
தொல்காப்பியர், உலகநாதர், பாரதியார், பாரதியார், ஔவையார், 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 திருமணப்புலவர், திருமணிரம்.
சாய்க்குட்டி ஆடி முடித்தோன்னே நான் வந்து சாய்க்குட்டியை கூப்பிட போயிட்டேன். போய் கூட்டிகிட்டு வந்துட்டு ஸ்கூலில் வந்து டோக்கன் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஜூஸ்க்கு, பாப்கார்னுக்கு, ஃபோட்டோகிராஃபிக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சாச்சு சாய்க்குட்டிக்கு. சூப்பராக இருந்துச்சு. வாட்டர்மெலன் ஜூஸு, அதுக்கப்புறம் பாப்கார்ன்லாம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியோட ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே போய் எடுக்கலான்றதுக்காக கிளம்பியாச்சு. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் வந்து கிளம்பிட்டோம். அங்கே பாருங்கள், அந்த கார்னரில் ஜூஸு, வா பாப்கார்னு எல்லாமே தந்தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபி ஒரு பெரிய க்யூங்க. என் ஹஸ்பண்ட் போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே க்யூவில் நின்றுட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்ச நேரம் நின்று இது வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு எங்கள் ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்தோம். எங்கள் அம்மா, அப்பா, என் தங்கச்சி, தங்கச்சி பையன், எல் என் பசங்க எல்லாமே போயிட்டு எடுத்தோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய க்யூன்னு பாருங்கள். என் ஹஸ்பண்ட் ஆஃப் அன் ஹவர் நின்று தான் நாங்கள் ஃபோட்டோவே எடுத்தோம்.
இதுதான் எங்கள் நாங்கள் எடுத்த ஃபோட்டோ. அவங்க ஸ்கூல் நேம் போட்டு எத்தனாவது ஆனுவல் டேன்னு போட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்படியே நம்ம ஃப்ரேம் மாதிரியே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. எப்படி இருக்கு எங்கள் ஃபேமிலின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு நாடகம் நடந்துச்சு. அதை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் ஐடென்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.